என்னடி வந்துட்டீங்களா? பிள்ளை எப்படி இருக்கிறா? பிள்ளை முகத்தை பார்த்தீங்களா இல்லையா? நான் வந்து பார்க்குறேன்னா என்னைய வர வேணான்னு சொல்கிறீங்க, வீட்டில் இருந்து வேலையை பாருன்னு வேற சொல்கிறீங்க.
அதெல்லாம் ராணி ரொம்ப நல்லா இருக்கா அத்தை, நீங்கள் கவலையே பட வேணாம். அங்கே வந்துட்டீங்கன்னா வீட்டில் அவளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்றது யாரு? அதனால தான் நாங்கள் உங்களை வீட்டில் இருங்கன்னு சொல்கிறோம். அங்கே ராணிக்கிட்டேயும் யாரும் இல்லை, நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம். சரி சாப்பாடு வாங்கிட்டு போயிடலான்னு வேகமாக கிளம்பி வந்தோம். குகன் அங்கே இருந்து பிரயோஜனம் இல்லை, ஆம்பளை பையன் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ராணி இன்னும் 3 நாளாக டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து குழந்தைய நீங்கள் நல்லா தூக்கி கொஞ்சுங்க, சரியா?
சரிடி, பிள்ளைக்கு கூட்டு, காய்கறி, கீரை, முட்டை எல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன். பிள்ளைக்கு சத்தான பொருளாக கொடுக்கணும், அப்போ தான் நல்லா பால் ஊறும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, டிஃபன்லேயும் போட்டு வச்சுட்டேன். வேகமாக எடுத்துகிட்டு போடி, பச்சை உடம்பு கறி தாங்க மாட்டா பசி.
அதுக்கு தான் நாங்கள் 2 பேரும் வேக வேகமாக வந்தோம். அங்கே லேடிஸும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அந்த குகன் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் அவனையும் கூடவே கையோட கூப்பிட்டு வந்துட்டேன்.
அப்படியா, சரிடி, நீங்கள் கிளம்புங்க டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு. நானும் போய் சாப்பிட்றேன். கால்லாம் ஒரே வலி பார்த்துக்க, நல்லா வீட்டுக்குள்ளேயே அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறனால கால் வலி வந்துருச்சு. என் பேத்தி முகத்தை பார்த்தாதான் எனக்கு மனசே சந்தோஷமாக இருக்கும். அது வரைக்கும் சந்தோஷமே கிடையாது எனக்கு.
அத்தை, நீங்கள் கவலையே படாதீங்க. வந்ததுமே உங்கள் பேத்தி உங்கள் முகத்தை தான் பார்ப்பா.
குகன், குகன், கொஞ்சம் என்னை பாரே, உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். குகன். நீயா? என்ன தைரியம் இருந்தா எங்கள் வீட்டுக்கு வந்திருப்ப? குகன், குகன், நான் சொல்கிறத மட்டும் கேளு. தயவு செஞ்சு கோவப்படாமல் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. நீ சொல்கிறத நாங்கள் ஏன்டா கேட்கணும்? மொதல் அவனை அடித்து வெளியே துரத்தி விடு. பாட்டி, அம்மா, ப்ளீஸ், உங்கள் எல்லாத்தையும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிடுறேன். குகன், நீயும் கோவப்படாமல் கேளு குகன். அன்னைக்கு நான் பிரியாட்ட பேசுனது வெறும் அவகிட்ட மன்னிப்பு மட்டும்தான் கேட்டேன். பக்கத்தில் இருக்கவங்களாம் ஏற்றி விட்டு உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்மளால் பிரியாவோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் அந்த ஆதங்கத்தில் தான் வேகமாக ஓடி வந்தேன். அவளை தப்பாக பேசாத குகன். அவள் உன்னை தவிர யார்கிட்டையும் மனசு விட்டு கூட பேச மாட்டா தெரியுமா? என் பிரியாவை பற்றி எனக்கு தெரியும், நீ சொல்லணும்லாம் அவசியம் இல்லை. அவன் மேலே நான் முழுசாக நம்பிக்கை வச்சுருக்கேன். ஆனால் இவங்க தான் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. அவங்கள எப்படியாவது நம்ப வை. அம்மா, நான் முன்னாடி அந்த மாதிரிலாம் கெட்டவனாக இருந்தவன் தான். இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் திருந்தி தான் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் உயிராக நினைக்கிற எங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன், பிரியா அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாதுமா. அவள் குகனை தவிர யாரையும் மனசார நினச்சதே கிடையாது. மன்னிப்பு மட்டும்தான் நான் அவகிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அவளும் வேற எதுவுமே பேச கிடையாது. தயவு செஞ்சு அவளை ஒதுக்கிடாதீங்க. அவள் பாவம், தப்பான பழி அவன் மேலே சுமத்தாதீங்கம்மா. மாமியார் அம்மாக்கு சமம்னு சொல்லுவாங்க. நீங்களே அந்த பட்டத்தை அவன் மேலே கட்டாதீங்க.
நீ என்னப்பா சொல்கிற? எல்லாத்தையும் இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. மனசே குழப்பமா இருக்குது. எதை நம்புறது எதை நம்ப வேணாம்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதே.
ஏண்டி, யாராவது பெத்த தாய் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுவாங்களா? இந்த தம்பி சொல்லுதுன்னா நிஜமாக தான் இருக்கும். யாராக இருந்தாலும் பெத்த தாய் மேலே சத்தியம் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னமோ அந்த தம்பி உண்மையை தான் சொல்லுதுன்னு தோணுது. பாவம், இத்தனை நாள் பிரியாவை போய் தப்பாக நினச்சிட்டோமே, அவ நல்ல பொண்ணு போல. உண்மைதான். அந்த பக்கத்தில் இருக்கவளுக நேற்று கூட இன்னொருத்தியை பற்றி பேசிகிட்டு இருந்தாளுக. இவளுகளுக்கு இதே வேலை தான். மற்றவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு பார்த்தே அவளுக வாழ்க்கை முடிஞ்சு போயிரும் போல. பாவம், அந்த பொண்ணை போய் நம்ம தப்பாக பேசிட்டோண்டி, போய் மன்னிப்பு கேட்டுருவோம்.
நல்ல வேளைப்பா நீ வந்து சொன்ன. இல்லைன்னா நாங்கள் எதுவுமே நம்பாம பிரியாவை தப்பான பட்டத்தை தான் கட்டியிருப்போம். பாவம் அவ எவ்வளவோ சொன்னா நான் அப்படிப்பட்டவ இல்லைன்னு. நான் தான் தெரியாமல் அவளை ரொம்ப அசிங்கமாலாம் பேசிட்டேன். மன்னிச்சிருப்பா, நான் உன்னையுமே நிறைய தப்பாக பேசிட்டேன். இனிமேல் நான் இனிமேல் பேச மாட்டேன். நீயும் எனக்கு இன்னொரு பையன் மாதிரி தான். சரி சரி வாப்பா, வீட்டுக்குள்ளே உக்காந்து ஒரு வாய் சாப்பிட்டு போ, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவ வா.
எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாமா, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அதுவே போதும். பிரியாவை தயவு செஞ்சு ஏற்றுக்கங்க, அவளை வெறுத்து ஒதுக்காதீங்க. அவள் நல்ல மனசுக்கு நல்லதாக தான் நடக்கும். நான் எப்படியாவது உண்மையை புரிய வச்சு உங்களை சேர்த்து வைக்கணும் தான் நினச்சேன். தயவு செஞ்சு இனிமேல் அவளை சந்தேகப்படாதீங்க. அவளுக்கு உங்களையும் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? மன்னிச்சிரு அஸ்வின், நானும் உன்னை நிறையா வாட்டி காயப்படுத்திருக்கிறேன். ஆனால் நீ இப்படிப்பட்டவன்னு தெரியாமல் போயிருச்சு. இனிமேல் நானும் உன்னை எந்த விதத்துலையும் காயப்படுத்த மாட்டேன். காயப்படுத்திருந்துருக்கலாம், மன்னிச்சிரு. நீ திருந்திட்டேன்னு எனக்கு இப்போதான்ப்பா தெரியும். நீ இனிமேல் கவலையப்படாத, உன்னை யாருமே எதுவுமே பேச முடியாது. ரொம்ப நன்றி குகன், எனக்கு நீ புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல அதுவே போதும். போய் பிரியாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அவள் பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா. போய் அதை முத செய்வுங்க.